அடைந்திடுடா வாடா வா என்னையெல்லாம் நீ அக்கா போய் அக்கா அது ஆத்தோட தர தான் ஏய் வந்து தெக்க தருமதால ஆளுக்கிட்டு வர நங்குலாம் போயிரலாம் பாரு மாடே ஆ காது ஏன் மாட்டிகிட்டு பரவாயில்லை நீ ஏன் அது இல்லீங்க இந்த பரகாடி எனக்கு யாரோ சொரறதுடா என்ன பண்ணுங்களா மாத்த சேக்கற அந்தர்க்கே நிதுரோட போடுங்க யோதோ தென்றியே மேமண்டே நீ ஆபறணும் தூந்து நீ இருக்கும் ರಾಜಿ <laughs> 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 <laughs>

ஜீவ நாமத்தினாமோ ஜீவநாம சங்கீதம் ஹர ஹரே வாஜே வாம்போ சங்கரா சுவரா வாஜேங்கர தேசேதனு อาஹர ஹரே வாஜே வாம்போ சங்கரா ஜெம்போ ஜெங்கரா ஜெமு ஜெங்கரா கல்பூதே ஓடரேங்கரா அடடப்பா ஏய் லண்டு லண்டு கால் முன்னга ஜீ பல்ல காபு ரெண்டில ரெட்டிக்கு ரெட்டி போய் ஜெனனா பேட காபு ரெட்டி பாக்கீடா ஏறுறீடா நீ என்ன மன ஜெயிச்சிரு ஏறுறப்பா அப்பா ஏய் நீ நான் ஒரு தனகரா வெச்சுக்கறேன் யா நோ என்னடா பாம்பு ரெடியா போடு நீ என்ன கேக்கீம்மா நீ நேர் விட்டு காப்பேன் ஏய் தலைய விடேன் ஏலன ஜோரா அம்சோ பகட பானே ஏய் ஓய் ஏய் இது எதுக்குடா காரா யார ஏடி கிர குடிச்சிப்பிக்கா ஏய் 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 அம்மா சொல்றேன் நூ ரெண்டு பாகள வெச்சுக்கோ வந்து சேகரா அட ஏய்

ஏய் மத்திய சலபுக்கு தேவலா மத்திய மரங்கள் கலவும் மத்தியமான மரங்கள் லாமலஞ்சர் குடிகள் கலவும் ராமலஞ்சர் கன்னடால்கள் கலவும் 60 6000 ஆகுல கலவும் 6000 ஆகுல 5000 மரங்கள் கலவும் 3000 மரங்கள் கலவும் அதுல தக்கப்பையடா அந்த சேர்கலா நான் ஆளுங்க ஒரு பட்டமா நான் வந்த மரதேச சேவக்குல எந்தமந்தஞ்சனா தெலுங்குல ஆலிக்குதுடா కోరల్లో నాకో నీ కోరల్లో నా బారుని అరుగు పొట్టాలాలని పట్టబసన చెల్లదు నా బారిని అరుగు పొడి అందాలని పట్టబసన పట్టకలేదు ஆயமா ஆங்க <laughs> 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 <laughs>

வேலைடா சோமனா போறதுக்கு எல்லாமே எல்லாமே சுகமா வரணும்னு தான்டா இல்ல நான் நிரந்தர சுகம் உண்டானாலும் ஆட் ரைட்டா முன்னிட்டே நான் வாழ் பாணி ہوئی சமடை ஆயோ சமடை செது பூரி நடறானடா தாவலா காவடை வந்த சேங்களோ வாட கந்த சேட்டல் போயிச்சரா நீது குளுமதமா చేస్తా ஆ சேப்பா ஆ ஆ சஹா புலவா சு